ஆதங்கம் கூட. கிட்டத்தட்ட 2 வருஷமா இந்த கேஸ் ஜவ்வு மாதிரி இழுத்துட்டு இருந்தாங்க. இன்னும் இதுக்கு ஒரு இந்த பெண்ணுக்கு நடந்த அநியாயத்தை நம்ம தமிழ்நாடு அரசாங்கத்திலையும் ஒரு நீதி கொடுக்க முடியல. தமிழ்நாடு காவல் அதிகாரிகளும் நேர்மையா இருக்கிற காவல் அதிகாரி எல்லாம் தூக்கி போட்டாங்க. இப்போ சில பேர் கரப்ஷன்ல இருக்கிறவங்க இந்த மாதிரி அவங்களுக்கு சப்போர்ட் துணையா போறாங்க. அப்ப அந்த ஸ்கூல் வந்து நிறைய பணத்தை செலவு பண்ணி உண்மையான தடயங்கள்லாம் அழிக்கப்பட்டு உண்மையா இருக்கக்கூடிய, இல்ல எனக்கு ஒன்று புரியல, பெத்த தாய் தன் பொண்ணு இறந்து போச்சுன்னு கோர்ட்டு மேல வாய்தா மேல வாய்தா போட்டு அவ போராடிட்டு இருக்கிறா. இன்னைக்கு அவங்களும் நம்பர் 1 குற்றவாளி அக்யூஸ்ட் அப்படின்னு சேர்க்கப்பட்டிருக்கனா, அப்ப காலம் எப்படி போயிட்டு இருக்கு, எங்க போயிட்டு இருக்கு? அப்ப இந்த பொண்ணுக்கு நியாயமே கிடைக்காத கடைசி வரைக்கும் அப்படின்றது எல்லாரோட ஆதங்கமும் எல்லாரோட கேள்வியும் நம்ம பார்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஜனவரி மாசம் 10ஆம் தேதி ஒரு பெட்டிஷன் போடுறாங்க. அந்த பெட்டிஷன்ல சிபிசிஐடியை பத்தி சில தகவல்களை வந்து சில இன்ஃபர்மேஷனுக்கு வந்து கோர்ட்டுக்கு ப்ரொடியூஸ் பண்றாங்க செல்வியோட லாயர். ஸோ அதில் என்ன குறிப்பிட்டிருக்கு அப்படின்னு நீங்க பார்த்தீங்கன்னா,